வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, ஒரே நேரத்தில் ஒரே வருடத்தில் ஒரே மாதத்தில் வக்ரமடையக்கூடிய இரண்டு கிரகத்தால் குளறுபடி நடக்கப் போகுது உங்கள் குடும்பத்திலும் உங்கள் வேலையிலும். இன்றைய பதிவில் அதை பற்றி பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே ராகு கேது பிரிச்சு பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. ஆனால் தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கும்ப ராசியில் பிறந்த நண்பர்களே, கும்பத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். வேறு எந்த கிரகம் எங்கே இருந்தாலும் சரி, ராகு உங்கள் ராசியில் இருக்கிறது உண்மை. அடுத்த ஒரு வருடங்களுக்கு மேலாகவே அந்த ராகு அங்கே தான் இருப்பார். ஏன்னா இந்த வருஷம் தான் பயிற்சி அடைஞ்சிருக்கிறார். ஸோ ராகு ஜென்மத்தில் ராசியில் இருந்தால் என்னென்ன விஷயங்கள் முக்கியமானது அப்படின்னா, இடமாற்றம், திடீர் பயணம், அலைச்சல், அரசியல் பதவி வாய்ப்பு, சினிமா பதவி வாய்ப்பு அல்லது குடும்ப நிலை மாற்றங்கள், பணத்திற்காக அல்லது வேலை தொழிலுக்காக வருமானத்திற்காக சில உறவுகளை பிரிந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை, இடம் மாற வேண்டிய சூழ்நிலை போன்றவெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இந்த ராகுவால். சில மறைமுகமான வழிகள்லையும் சில தவறான பாதைகள்லையும் போகிறதுக்கும் வாய்ப்பு இங்கே உண்டு. இப்படி ராகு அமர்ந்து இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையில் இரண்டில் மீனத்தில் இருக்கக்கூடிய சனிவான் இப்போ வக்ரம் அடைந்திருக்கிறார். நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரை அவர் வக்ரத்தில் தான் இருப்பார். இப்போது ரெண்டில் இருக்கக்கூடிய சனி இரண்டில் வக்ரம். அப்போது குடும்பத்தில் சனி பகவானால் ஏற்பட்ட பிரச்சனை சிக்கல்கள் தீரக்கூடிய காலகட்டம். சரிங்களா? அப்போது குடும்பத்தில் சனி பகவானால் ஏற்பட்ட கெடுதல் நடக்காது. குடும்பத்தில் இருந்த கடன் பிரச்சனை, குடும்பத்தில் இருந்த தவறான பழக்க வழக்கத்துக்கு அடிமையாக இருந்த உறவுகள் சம்பந்தமான பிரச்சனைகள், குடும்பத்தில் இருந்த ஸ்ட்ரெஸ், தேவையில்லாத மன அழுத்தம், குடும்ப உறவுகளை எண்ணி அப்படி இருந்த அந்த பிரச்சனை அடியோடு தலைகீழாக மாறும். குடும்பத்தில் ஒரு நல்ல காரியமும் குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உறவுகளுடைய மனமாற்றமும் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்ப சொத்து கிடைப்பதற்கும் வாய்ப்பு அதிகம். குடும்ப ரீதியான கடன் பிரச்சனை தீரும். ஆனால் இந்த ஒரு நேரத்தில் சனி பகவான் எப்படி வக்ரம் அடைஞ்சாரோ அதே போல் குரு பகவானும் மிதுன ராசியிலேருந்து அதிசாரமாக பயிற்சி அடைஞ்சு கடகராசிக்கு போகிறார். இது எப்போ நடக்குது அப்படின்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி நடக்குது. அப்படி அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அதிசாரமாக போய் கடகத்தில் உச்சம் அடையக்கூடியவர் நவம்பர் 18ஆம் தேதி வக்ரம் அடைகிறார். ஆக மொத்தம் இந்த நவம்பர் மாதம் சனி பகவானும் வக்ரம், குரு பகவானும் வக்ரம். ஆனால் குரு அமரக்கூடிய வீடு எது? கும்பத்திற்கு ஆறாம் வீடான கடகம். ஆறாம் வீடு அப்படின்றது கடன், நோய், எதிரி மற்றும் வேலை. யாருக்கிட்ட நம்ம கைகட்டி நின்று வேலை பார்ப்போம், அடிமை வேலை பார்ப்போம்னு சொல்லக்கூடியது. அந்த வீட்டில் குருபகவான் வக்ரம் அடைகிறார்.
அப்போது கும்பராசிக்காரங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, திடீர்னு பெரிய அதிகாரத்தில் பதவியில் இருக்கக்கூடியவங்க, அரசாங்க வேலையில் இருக்கக்கூடியவங்களுடைய தொடர்பு ஏற்படும். பெரிய உச்சத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய பழக்க வழக்கம் வேலை ரீதியாக தொழில் ரீதியாக ஏற்படும். ஆனால் அதனால் நன்மை இருக்கா அப்படின்னா நன்மை இருக்குது, அதே நேரத்தில் ரிஸ்க் இருக்குது. பெரிய ஒரு அதிர்ஷ்டம், பெரிய ஒரு பணவரவு அல்லது பெரிய ஒரு பதவி உயர்வு கிடைக்கும் நமக்கு அப்படின்னு நினச்சி அவங்களுடைய பேச்சுவார்த்தைகளை நம்பி ஆழத்தில் இறங்குவீர்கள். ஆனால் நீங்கள் கவனத்தோடு இருந்தால் அது வெற்றியாக முடியும். அப்போ நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர் சரியான நபராக இருக்கணும். அப்போது கொஞ்சம் அந்த இடத்துல ரிஸ்க் இருக்குது. ஸோ கொஞ்சம் பார்த்து கையாள வேண்டியது அவசியம். ஏன்னா குருவானும் வக்ரம், அவர் நன்மை செய்வாரா தீமை செய்வாரா அப்படின்ற நிலைப்பாடுகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ஜாதகத்தில் குருவான் வக்ரமாக இருந்தால் நன்மை நடக்கும். இல்லை குருவான் நல்ல நிலையில் தான் இருக்கார் அப்படின்னா கொஞ்சம் பார்த்து இறங்க வேண்டும். அப்போது ஆடம்பரம், ஆசை வார்த்தை கூறி உங்ககிட்ட ஒரு வேலை விஷயத்தை மற்றவங்க வாங்கிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ இதே போல் தான் கடன், காசு பணம் கொடுத்த விஷயத்தில், காசு பணம் வாங்கிய விஷயத்தில், அதாவது கடன் வாங்கினாலும் சரி கடன் கொடுத்தாலும் சரி, அந்த விஷயத்தில் சாட்சிகள் இல்லாமல் வார்த்தை வாக்குக்கு முன்னுரிமை கொடுத்து நீங்கள் கொடுத்திருந்தா கவனம். நீங்கள் அந்த காசு பண விஷயத்தில், கடன் விஷயத்தில் ஏமாற்றப்படுவதற்கோ அல்ல அதனால் பிரச்சனை ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு அதிகம். அதே போல் தான் தேவையில்லாத நோய் பிரச்சனையை உருவாக்கி கொள்ளாதீர்கள். ஆரம்பத்திலே அந்த நோய்க்குண்டான அறிகுறி தென்படும் போதே அதை சரி பண்ணிக்கோங்க. அதே போல் வேலையில் எதிரிகள் உருவாவதற்கு வாய்ப்பு அதிகம். சரிங்களா? ஸோ அதிலும் கண்ணும் கருத்துமாக இருந்துங்க. சரிங்க, இதுக்கெல்லாம் நாங்கள் என்னங்க பண்ணலாம் அப்படின்னா குரு சாந்தி பண்ணணும். அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு நவகிரகத்தினுடைய குருவானுக்கு சந்தன அபிஷேகம் மற்றும் தேன் அபிஷேகம் செய்யுங்க. கண்டிப்பாக குரு சாந்தி ஏற்படும். மேலும் உங்களுக்கு ஒரு ஆசிரியர் மாதிரி இல்லை ஆன்மீக வழியில் இருக்கக்கூடிய குருமார்கள் போன்ற உங்களுக்கு குருஸ்தானத்தில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் செய்யுங்க. இது மிகப்பெரிய பரிகாரமாக அமையும். அதே போல் கோயில் யானைகள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. அது மிகப்பெரிய அனுகிரகத்தை ஏற்படுத்தும். ஸோ குடும்பத்தில் நல்லதும் வேலையில் சில தடைகளும் ஏற்பட வாய்ப்புண்டு. கவனமாக இருந்துங்க. மற்றபடி நீங்கள் வேறு எந்த விஷயத்திலும் தயக்கம் வேண்டாம், பயம் வேண்டாம். ராகு இருப்பதால் பணம் ரொட்டேஷன் கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? எப்படியா இருந்தாலும் பணம் வந்து போகும், அதில் பயப்பட வேண்டாம். இந்த வெப் பிடிச்சதை லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.